வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 மக்களவைத் தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை 8 மணிக்கு தொடங்குகிறது. நாட்டில் இதுவரை 97.82% 2000 ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறப்பட்டுள்ளதாகவும் இன்னும் 2.2% நோட்டுகள் திரும்ப பெற வேண்டும் என்றும் இதன் மதிப்பு 7,755 கோடி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று வண்டலூர் உயிரியல் பூங்கா விடுமுறை கிடையாது என்றும் வழக்கம் போல் செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரத்தின் பதிவான வாக்குகளின் கடைசி சுற்றுக்கு முன் தபால் வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் வெளியாகும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். நாளை தமிழகத்தில் சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய 9 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ICC 2024ஆம் ஆண்டில் T20 உலகக் கோப்பைக்கான பரிசுத் தொகை 93 கோடியே 50 லட்சம் ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான துணைத் தேர்வு கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. ஆத்தூர் அருகே முத்துமலை முருகன் சுவாமி கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெறும் நிலையில் வாக்கு எண்ணும் மையங்களில் தடையில்லா மின்சாரம் வழங்க தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் இன்று 36 சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமலுக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள வங்கிகளுக்கு மேற்கண்ட இந்த 8 நாட்கள் ஜூன் மாதத்தில் விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்காலில் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கோடை சீசனை கொண்டாடுவதற்காக நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 2 மாதங்களில் 7,03,362 சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மே மாதத்தில் GST வசூல் 1,73,000 கோடியாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 2ஆம் தேதி அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் ஆகிய வடகிழக்கு மாநிலங்களில் பேரவைத் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் மே மாதத்தில் 84,21,000 பேர் பயணம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கோடை மழை இயல்பை விட 19% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார். சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலி, நாகர்கோவிலுக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் ஜூன் மாத இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்காக 2,31,000 பேர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் 65 வயது முதியோர் 30 நிமிடத்தில் தரிசனம் செய்ய தேவஸ்தானம் ஏற்பாடு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி சந்திப்பு ரயில் நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக நவீன ஏசி கட்டண தங்குமிடம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கிளாசிக்கல் செஸ் போட்டியில் சாதனை படைத்த பிரக்ஞானந்தா அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அரசு கணினி சான்றிதழ் தேர்வு ஆகஸ்ட் 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் நடத்தப்படும் என்று தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவித்துள்ளது. UPSC தேர்வு வருகின்ற 5, 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களில் சுமார் 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 352 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,328 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 70 காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 97 ரூபாய் 30 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.